அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு உங்களுக்கு அரணாய் நின்று உங்களை காத்தருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளால் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கு, சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மகர ராசினியர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கன்னிராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதி ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே இஷ்ட தெய்வத்தின் அருளால் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு சுக லாபாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வீடு, நிலம் முதலியவற்றை வாங்கி பதிவு செய்வதில் இருந்த தடைகள் அகல இருக்கு. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி ராசியை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு வந்த தடைகள், தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. எந்த காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் அவற்றில் நீங்கள் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. தொழில்கள் வளமாக இருக்கும். இதனால் உங்களுடைய சொந்த தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவது அல்லது புதிதாக கிளை தொழில் ஆரம்பிப்பது சம்பந்தமான முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உணவுப் பொருட்கள் தொழில் லாபம் தருங்க. ஆறில் குரு அமர்ந்து உங்களுடைய தன குடும்ப ராசியை பார்வையிடுவதால இரண்டாம் இடத்தில் இருக்கும் சனி ராகுவினுடைய சுய தீய பலன்கள் மட்டுப்படுங்க. இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்களே ஏற்பட இருக்கு. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய முன்னேற்றம், புகழும் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பணவரவும் கிடைக்க இருக்குதுங்க. எட்டில் புதன் மறைந்தாலும் பத்திரிகை தொழில், தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. சுய தொழில் முயற்சிகள் பலிக்க இருக்கு. இதனால் எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாக எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள், அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இருப்பதை கவனத்தில் கொண்டு பேச வேண்டுங்க. ஏதோ எங்கோ கேட்ட விஷயத்தை நீங்களே கண் மூக்கு காது வைத்து பெரிதாகி பரப்பக்கூடாதுங்க. தேவையில்லாத விஷயங்கள் ஒண்ணுக்கு ரெண்டாக பேசி பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடாது. கூடுமான வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருப்பதே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. தவறான செய்திகளை நிஜம் என்று நம்பி வெளியே சொல்லி மாட்டிக்கொள்ள வேண்டாம். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாமல் இருப்பது, நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பதே நல்லதுங்க. மற்றவர் விஷயங்கள்ல தலையிட வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. அதே போல் உணவு விஷயங்களையும் கட்டுப்பாடு அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதி நடைபெறக்கூடிய இத்தருணத்துல குரு சுக்கிரன் அனுகூலமாக இல்லைங்க. திட்டமிட்டு செலவு செய்யாவிடில் இத்தருணங்கள்ல கடைசி வாரத்தில் கடுமையான பண பற்றாக்குறையை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்திருப்பதால் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. கூடுமான வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்பட்டு மன அமைதி பாதிக்கப்படுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிவகு பெற இருக்கு. அந்த சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வழியை மேற்கொள்வது நல்லதுங்க. அதே போல் மகர ராசினியர்கள் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகே வரன் அமையுங்க. அதே போல் உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. வீண் செலவுகளை குறைத்து கொள்ள முடியாது. நெருங்கிய உறவினர்களிடையே தேவையில்லாத வாக்குவாதமும் பகையுணர்ச்சியும் மேலிட இருக்கு. அஷ்டமஸ்தானத்தில் உலவும் சூரியன் கேதுவினுடைய நிலையினால் எந்த ஒரு உபாதை உடலை வருத்துங்க. ஆரம்பத்திலிருந்தே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சில தருணங்களில் சிறு மருத்துவ சிகிச்சை தேவைப்படதாங்க செய்யும். திருமண முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பது சற்று கடினம் என்றாலும் கூட கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் அமையுங்க. ஆனால் வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியின் போது சனி பகவான் ஏதாவது ஒரு நன்மை செய்வார் என பூரண பாராச்சரியம் எனும் மிக புராதான ஜோதிட கிரகந்தம் அறிவுறுத்தியிருக்கு. அந்த வகையில் இந்த தருணங்கள்ல அவரது பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பினும் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்க இருக்கு. நல்ல விலையும் எதிர்பார்க்கலாம். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பாங்க. ஏற்றுமதி துறையினர் வியாபார சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் உருவாக இருக்குதுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும். இதன் காரணமாக நிதி நெருக்கடி தளரக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவர் மட்டுமே இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். மற்ற கிரகங்களால் நன்மை எதையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. நல்ல வருமானத்தை பெற்று தராதுங்க. குறைந்த வருமானத்தை கொண்டு குடும்ப செலவுகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். அதனால் தேவையில்லாத வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் நேரடியான தொடர்பு கொண்டுள்ள புதன் கிரகமாகுங்க. குரு மற்றும் சுக்கிரனும் இணை துறையில் மீது அதிக ஆதிக்கம் உள்ளது. இவ்விரு கிரகங்கள் ஓரளவே சாதகமாக இருப்பதால படிப்பில் பாடுபட்டு உழைக்க வேண்டியிருக்கும். புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வும் அசதியும் உங்களை ஆட்கொள்ளுங்க. ஓய்விற்கு உடல் கெஞ்சும். பாடங்களை மனதை செலுத்துவது என்பது சற்று கடினமாக தாங்க இருக்கும். இருந்தால் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த விவசாய துறையினரை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசிய பொருட்களான தண்ணீர், உரம், விவசாய வசதிகள், கால்நடைகள் குறைவில்லாது கிடைக்குங்க. இருப்பினும் மிக கடுமையான வெயிலில் வியர்வை சிந்தி உழைக்க நேரிடும். இதுவே உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும் என கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதே போல் மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. காரணமில்லாத கற்பனையான குடும்ப கவலைகள் உடல் நலனை பாதிக்கும். கடின உழைப்பும் ஆரோக்கியத்தை குறைத்து விடுங்க. பிற பெண்களுடன் பழகுவதில் கவனமாக இருப்பது நல்லது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல 108 அல்லது 1008 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதி வாங்க. புண்ணிய பலன்களை அனுபவத்தில் கண்டு இன்புறலாம் என கிரக நிலைகள் அறிவுறுத்தது.